சகோதரர்களே, இந்த நெல்லிவனத்திலேருந்து ஒரு மூணு பாதை பிரியுது. அந்த பக்கம் வலது பாதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹஜரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்காவுக்கு போகக்கூடிய வழி. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் அட்ஜாசன் சொல்லுவாங்க இல்லையா, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பாதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாலமஸ்தான் தர்காவுக்கு போகக்கூடிய வழி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு வழி போகுது. இந்த வழி பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் ஆலயம் சொல்லிட்டு இங்கே ஒரு ஆலயம் இருக்குது, அந்த ஆலயத்துக்கு போகக்கூடிய ஒரு வழி. இப்படி நிறைய ஒரு ஆன்மீக சூழல் நிறைந்த இடமா இந்த இடம் இருக்குது அப்படின்னு நமக்கு இல்லை.
அன்பார்ந்த பெரியவர்களே, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பதிவு என்பது குறிப்பாக வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டு Hindu Munnani நடத்த இருக்கிற முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கின்ற பெயரில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை நடத்துவதற்கான திட்டமிட்டுள்ளனர். ஏன் இந்த மாநாட்டை இவர்கள் முருக பக்தர்கள் என்ற பெயரை மாற்றியுள்ளார்கள்? அவர்கள் சொல்ல வருவது என்ன? பக்திக்கும் இவர்களுக்குமான ஒரு நீண்ட இடைவெளி இருக்கு. இவர்கள் சொல்லக்கூடிய பக்தி என்பது வேறு, சாதாரண மக்கள் பக்தி என்பது வேறு. ஏன்னா அவர்களுடைய யதார்த்தம் என்பது தங்களுடைய இயல்பான ஒரு வழிமுறைகள்ல, வழிபாட்டு முறைகள்ல, தங்களுடைய சொந்த வாழ்க்கையில சொந்த அனுபவங்கள்ல பார்க்கிற நிகழ்வுல இருந்து ஒரு யதார்த்தமாக மக்கள் வந்து கடவுளை பார்க்கறதும் வணங்குறதும் கேட்கறதோ இந்த மாதிரி செவி மூலமாகவோ இல்லை வந்து பெரியவர்கள் சொல்லுவதோ இப்படிலாம் கேட்டு ஒரு இயல்பான முறையில வந்து மக்கள் வழிபடுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா யதார்த்தம் இருக்கும், எந்த விதமான உள்நோக்கமும் இருக்காது. ஒரு யதார்த்தமாகவும் மக் வந்து மக்களுக்கு உதவி செய்யணும் இப்படிங்கிற ஒரு பண்புகள் இருக்கும்.
வரும்போது சின்ன சமாதியாக இருந்தது, ஒரு சி ம மண் பீடமாக இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அப்பா மற்ற ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி கோயில் ஆக்கினோம். அப்புறம் திருப்பி இந்த மண்டபம் அந்த மண்டபம்னு ஊர் பொதுமக்கள் எல்லாம் கொடுத்ததுல எல்லாமே செஞ்சு இது நாலாவது கும்பாபிஷேகம் நான் பார்க்குறேன்.
ஜீவசமாதி ஐயா இந்த மூலஸ்தானத்தில் இருக்க தான் ஜீவசமாதி.
ஐயா ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய குரு பூஜை விழா ஆவணி மாதம் சதய நட்சத்திரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடத்தி கொண்டு இருக்கிறோம். நால்வருடைய சிலை வைத்து அவர்களுக்கு குரு பூஜை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சித்திரை மாதம் திருநாவுக்கரசர் சதயத்தில் குரு பூஜை, வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் திருஞான சம்பந்தருக்கு குரு பூஜை, ஆனி மாதம் மக நட்சத்திரத்தில் மாணிக்கவாச சுவாமிகளுக்கு குரு பூஜை நடத்தி திருவாசகம் முற்றோதல் நடத்துவோம். எட்டு மாதத்துக்காரங்கள் வந்து இங்கே வந்து யாருக்கும் இங்கே வந்து தடை கிடையாது. எல்லாம் அவங்களும் வருவாங்க, வந்து சாமி கும்பிட்டு போவாங்க.
நான் வந்து ஒரு எல்லாருடைய மதத்திலையும் சார்ந்தவன். எந்த மதமும் எனக்கு இல்லை. எல்லா அடியார்களும் வருவார்கள், சிவனடியார்கள், எல்லா இந்து அடியார்கள், அதே போல் கிறிஸ்டின், Muslim எல்லாமே வந்து குரு பூஜை அன்னைக்கு இருந்து வந்து குரு பூஜை வழி நடத்தி நல்லபடியாக எடுத்து விடுவாங்க. பக்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த விழாவை சீரும் சிறப்பாக நடத்துவார்கள்.
எல்லா பேருமே வருவாங்க. இது ஜாதி மதங்கள்லாம் கிடையாது. எல்லா ஜாதியுமே வருவாங்க. யாருக்கு முடியலைனாலுமே வந்து பார்ப்பாங்க. இது கீழ்த்தப்பட்ட சாதி, இதுக்குள்ளே நுழையக்கூடாது, இந்த ஜாதிக்காரவங்க மட்டும்தான் இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தங்கள்லாம் கிடையாது.
அதே நேரத்துல நம்மளுடைய உணவு கலாச்சாரத்தோட அது கலந்துருக்கிறோம். நம்ம என்ன உணவு சாப்பிட்றோமோ அதுதான் அவங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு. இது வந்து ஏதோ இன்னைக்கு நடந்த ஒரு நிகழ்வு கிடையாது.
இளையாலங்குடி பக்கத்தில் இருக்கிற எல் மணக்குடி என்ற கிராமத்திலேருந்து நாங்கள் வருஷந்தோறும் நேர்த்திக்கடன் செலுத்துவோங்க. நம்ம அழகர் பதினெட்டாம் படி கருப்பசாமி கருப்பனுக்கு வருஷந்தோறும் வந்து இந்த ட்ரிப்பு ஒரு ஏழு கிடாயோடு வந்திருக்கோம். அடுத்த ட்ரிப்பு மேலும் நாங்கள் ஒரு பதினெட்டு கிடாயோடு வந்து இங்கே சிறப்பாக வருஷந்தோறும் வந்து வழிபடுவோம். கிட்டத்தட்ட ஒரு
தலைமுறைக்கு இருக்கு, தலைமுறையில இருந்து ஆதி காலத்துல இருந்து தலைமுறையில இருந்து
அதாவது தலைமுறை தலைமுறையாக வந்துக்கிட்டு இருக்கோங்க. தலைமுறை தலைமுறையாக வந்துக்கிட்டு இருக்கோம். சித்திரை திருவிழா ஒட்டி வருவோம்.
இது திருவிழாம் போதே வர்றது கூட்டமா இருந்ததுனால இப்ப தள்ளி ஜாஸ்தியா இருந்ததுனால இப்ப தள்ளி இப்ப வந்திருக்கோம்.
இப்போ கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் நாங்கள் தள்ளி வந்துக்கிட்டு இருக்கோம்.
என் மாமனார் காலத்துக்கு முன்னாடி காலத்துல இருந்து நேர்த்திக்கடன் கிடா செலுத்தி அழகர் கோயிலுக்கு சாமி கும்பிட வருஷத்தோட வந்துக்கிட்டு இருக்கோம். கிடா மத்திறந்து வெட்டி சமைச்சு வர்றவங்களுக்கு போட்டுட்டு சொந்தம் சொத்துக்களை வந்து சாப்பிட்டுட்டு அதோட கிளம்பிடுறோம்.
அப்படி முருகன் என்ற கடவுள் ஒரு வேட்டையாடி, அவர் ஒரு வேட்டையன். இந்த Thiruparankundram பகுதி என்பது, குறிப்பாக மலை என்பது, இந்த பகுதி என்பது ஒரு ஒரு அடைந்த காடுகளாகவும் விலங்குகள் வாழக்கூடிய பகுதிகளாகவும், இன்னைக்கு பல விலங்குகளை வேட்டையாடி வா தனக்கான உண உணவுகளை பூர்த்தி செய்யக்கூடிய வழிமுறைகளில் தான் வாழ்ந்திருக்காரு. அப்படி வாழ்ந்த ஒரு முருகன் அது கால போக்குல என்ன ஆகுது, அவரை தன்னை அவரை கடவுளாக வணங்கப்படுறாரு. அந்த கடவுளுக்கு தாங்கள் மக்கள் என்ன உணவு அருந்துறாங்களோ அந்த உணவையே அவருக்கு வந்து படையலா வைத்து அதுல குறிப்பாக ஆட்டு ரத்தமும் திணையும் பிணைஞ்சு அவருக்கு வந்து உணவா கொடுப்பாங்க. இதுதான் வந்து முருகனுக்கு இது வரைக்கும் கொடுக்கப்பட்ட கலாச்சாரம், உணவு. இப்படிதான் வந்து வழிபாட்டு முறை இருக்கும். அப்ப இது என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, இப்ப யதார்த்தத்துல எப்படி மாறுது? அது வந்து குறிப்பாக நீங்க இந்த Thiruparankundramங்கள்ல சேவல் வெட்டுவது, ஆடு கொடுப்பது, குறிப்பாக சேவல் பலி கொடுக்கிறது அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப வந்து Hindu Munnani, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் இப்படியான சங்கி போன்ற கும்பல்கள் ஏன் முருக பக்தர்களை வந்து கையில தூக்கிட்டு வர்றாங்க?
Madurai யில நடத்தக்கூடிய முருக பக்தர் மாநாடுக்கு நீங்க கொடுத்திருக்க கான்செப்டே குன்றத்தை காப்போம், கோயிலை காப்போம். குன்றத்துக்கும் கோயிலை காப்போம்ன்றதுக்கு Madurai யில் நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு என்ன வித்தியாசம்? எதற்காக ரெண்டையும் வந்து ஒருங்கிணைக்கிறீங்க? குன்றத்துல நடக்கக்கூடிய கோயிலை காக்கிறதுக்கு Madurai யில இருக்க முருகபக்தர் மாநாடு. இது சம்பந்தமா நாங்க மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்கும் போது மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இதை நாங்க பாத்துக்கிறோம், முருகபக்தர் மாநாடு தான் நடத்துறாங்க அப்படின்னாங்க. ஆனா அந்த முருகபக்தர் மாநாடு என்ற கான்செப்டே எச் ராஜா, அண்ணாமலை, பிஜேபி காரர்களுடைய வந்திருக்க நாகேந்திரன் போன்ற தலைவர்களுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, Thiruparankundram த்துல ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், இந்த கலவரத்தில் உள்ள அந்த சிக்கந்தர் பள்ளிவாசல அடிச்சு நொறுக்கணும், அதனால வந்து ஒரு பெரிய மத கலவரத்தை ஏற்படுத்தி இந்த ஆட்சியை டிசால்வ் பண்ணணும்.
இதனால வரைக்கும் Thiruparankundram த்துல என்ன சொல்லி வந்தாங்க, அந்த மலையை சிக்கந்தர் மலை இல்ல, இது கந்தர் மலை தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சட்ட ரீதியா ஃபைட் பண்ணிட்டு வந்தான், முடியல. அது ஒரு பக்கம் தோல்வி. ரெண்டாவது என்ன பண்ணாங்க, தீபம் ஏத்துற பிரச்சனையை முன்னெடுத்து பார்த்தாங்க. ஆனா இந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்டா என்ன சொல்றாங்க, தீபம் ஏத்துவது இயல்பாவே அங்க இருந்த ஒரு கலாச்சாரம் தான், ஒரு காலகட்டத்துல வரைக்கும் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க, சமீபத்துலதான் அதை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ வந்து மனிதன் மனிதனா இருந்தான், அதனால அது பிரச்சனை இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமையா இருக்குன்னா, இன்னைக்கு கால சூழல் மாறுது, வேற ஒரு அரசியல், அதுக்குள்ள ஒரு அரசியல் வருது, வேற ஒரு பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அவங்களாவே அதை புரிஞ்சுக்கிட்டு அதை நிப்பாட்டிட்டாங்க. வேணாம்ப்பா, இனிமே போதும், இது ஒரு இதனால வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமே பிரச்சனை வரக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை நிப்பாட்டுறாங்க. எங்க அந்த உச்சியில, குறிப்பா சிக்கந்தர் தர்கா பக்கத்து பக்கத்துல. அப்ப இவர்கள் வந்து மீண்டும் அங்க ஏத்தணும் அங்க ஏத்தணும்னு சொன்னாங்க. ஏத்தணும்னு சொல்ற நீ யாரு, அதுக்குடைய ஒண்ணு ஒண்ணு உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இப்ப வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்குது. அப்ப என்ன பண்றாங்க, இதை வந்து சட்ட ரீதியா கோர்ட்ல போறாங்க. இது வந்து இந்த நீ கோர்ட்டு மூலமா போகும்போது இதை வந்து நிப்பாட்டுறாங்க. வேணாம், அது அவங்களுக்கான உரிய இடம், அந்த இடத்த போய் நீங்க பயன்படுத்தாதீங்க, தேவையற்ற சர்ச்சையை உருவாக்காதீங்க அப்படின்னு நீதிமன்றம் அதை கண்டிச்சு அதை நிப்பாட்டுறாங்க. இது தீபம் ஏத்துற பிரச்சனையில அவர்களுக்கு மிகப்பெரிய அடி, தோல்வி ஆயிடுச்சு. சரி, இது இது ஒரு பாயிண்டா. அடுத்து இன்னொரு விஷயத்துக்கு வராங்க. என்ன, ஆடு கோழி பலியிடுறாங்கன்னு சொல்லி. ஏற்கனவே சிக்கந்தருக்கு பழக்கமா செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் அது, ஆடு கோழி பலியிடுறது. அப்படி அங்க ஒரு பேனர் வச்சு அதை முறையா பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனையை கையில எடுத்து பார்க்கலாம். அப்ப இந்த பிரச்சனையை எடுத்தோடனே என்ன ஆகுதுன்னா, இது ஆஹா இது நல்ல பிரச்சனையா இருக்கு, அப்ப இதை வச்சு நம்ம எப்படியாவது ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி Hindu Munnani ஆர்எஸ்எஸ் பண்றது வேலை செய்யறாங்க. அதுலயும் பார்த்தோன்னா நீங்க வந்து அவங்கள வந்து ஆடு தூக்கிட்டு போனாங்க, நான் வந்து பிரியாணி சாப்பிட்டாங்க, இப்படின்னா வந்து பிரச்சனையை கிளப்பி ஒரு சர்ச்சையை உருவாக்கி கடைசி வரைக்கும் இப்போ வந்து என்ன இருக்கு, ஆடு கோழியை அங்க பலியிடாதீங்கப்பா, எதுவும் தேவையில்லாம ரெண்டு பேரும் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றமும் அதுக்கப்புறம் அது மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு அவன் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பிப்ரவரி நாலாம் தேதி நடத்துறாங்க. அப்புறம் ஜனநாயக சக்தி எல்லாம் ஒன்றிணைஞ்சு மிகப்பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் ஒன்பதாம் தேதி ஒரு மாநாடு நடத்துறாங்க. அதுக்கிடையில இப்ப அமைப்புகள், குறிப்பாக மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகார கழகம், இந்த அமைப்புகள்லாம் தொடர்ந்து சட்ட ரீதியாகவும் நீதிமன்ற வாயிலாகவும் கலெக்டர், கமிஷனர் இப்படி பல துறை இல்ல சட்டப்படி மனு கொடுக்கறது, இப்படி பல போராட்டம் நடத்தி அதையும் தடுத்து நிறுத்துது. அப்ப இதுவும் தோல்வி ஆயிடுச்சு. இப்ப இந்த விஷயமும் பேசல. அப்ப இப்ப நாலாவதா ஒண்ணு எடுத்துட்டு வராங்க, அதுதான் பக்தி, முருகன் பக்தின்னு சொல்லி. அப்ப இந்த பக்தியை ஏன் இவர்கள் வந்து நீங்க பேசணும்? ஏன் இந்த பக்திக்கு பக்திகளுக்கு என்னமோ மொத்த குத்தகை எடுத்த மாதிரி இவன் வந்து பேச வர்றான். நாங்க மொத்த ஆறு படை ஆறு படை வீடையும் நாங்க வந்து இங்க வந்து அமைக்க போறோம், இங்கேயே எல்லா வழிபாட்டு முறையும் நடக்கும், மக்களுக்கு தினந்தசை வந்து பிரசாதம் அன்னதானம் வழங்கப்படும். அப்ப நே மக்கள் எல்லாரும் வாங்க, இது வந்து பல மாநிலங்கள்ல நாடுகள்ல இருந்துலாம் வரப்போறாங்க, இதை நாங்க வந்து மக்களுக்கு பக்தியை வந்து உருவாக்க போறோம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இவங்க என்ன சொல்ல வரான், இந்த பக்தின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணு சொல்ல வரான். ஏன் அவனுடைய நோக்கம் என்ன? இது வரைக்கும் முருகனுக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும், இன்னைக்கு அந்த கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி அவனுடைய கலாச்சாரமா மாத்திட்டான். வேட்டை கடவுள் முருகனுக்கு கறி போடுற இடத்துல இன்னைக்கு த தயிர் சாதத்தையும் பொங்கலையும் போட ஆரம்பிச்சிட்டான். அப்ப வந்து இது முருகனுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்காது, அதை முருகனுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அதை மாத்திட்டானா, அப்ப தமிழ் வழிபாட்டு முறைகள்ல நம்மளுடைய ஆளுகள் தான் இருந்தாங்க முன்னோர்கள். இப்ப அதை எடுத்துட்டு இவன் பாப்பானை கொண்டு வந்து உட்கார வச்சான் ஐயரை. அப்ப என்ன போச்சு, அவர் சமஸ்கிருதம் தான் பேசுவார், தமிழ் கடவுளுக்கு சமஸ்கிருதத்தை போய் பேசுவாங்க.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, ஆடக Madurai அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதகடலே போற்றி, சிவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, சிவா போற்றி போற்றி.
அப்ப சமஸ்கிருதத்தை மாத்திட்டான். அப்ப எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கோயிலே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நிர்வாகத்துக்குள்ள கொண்டு வருவதற்கான எல்லா வழிமுறைகளையும் பண்ணியிருக்கான்.
இந்த மாநாட்டுக்கான அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் அறநிலைத்துறை மீது குற்றச்சாட்டுகிறார்கள். அறநிலைத்துறை உருவாக்கப்பட்டதின் வரலாறு அவர்களுக்கு தெரியவில்லை. கடந்த காலங்களில் இந்த அறநிலைத்துறை உருவாக்கப்படுவதற்கு முன்பாக கோயிலை ஆக்கிரமித்த ஒரு கூட்டம் அந்த கோயில் வருமானத்தை தாங்கள் சொந்த செலவுக்காக பயன்படுத்திய பிறகு இந்த இந்து அறநிலைத்துறை நீதி கட்சி ஆட்சி காலத்திலே உருவாக்கப்பட்டது. அது சிறப்பாக பணியாற்றி வருகிறது. மீண்டும் உதாரணமாக சிதம்பரத்தின் சிதம்பரம் கோயிலை கையில் வைத்துக் கொண்டு எந்த கணக்கு வழக்கும் இல்லாமல் பல கோடி ரூபாயை ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே Tamilnadu டில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களையும் இவர்கள் கொள்ளையடிக்க வேண்டும் என்பதுதான் இவர்கள் நோக்கம். மற்றபடி பக்தர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதோ, அந்த கோயில் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதோ, இல்லது கோயில் வருமானத்தை வைத்து பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்பதோ இல்லை.
இப்ப தேவஸ்தானத்தோட நெருக்கமா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பார்ப்பனியர்களும் குறிப்பாக இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி Hindu Munnani போன்ற கும்பல் தான். அப்ப இதை எப்படி கைப்பற்றுவது? இந்த இதை நாம் தன்வசப்படுத்தணும்னு சொன்னா இந்த பார்ப்பனிய கலாச்சாரம் கொண்ட இந்த ஆரிய கூட்டத்துக்கு ஆதரவாக அவர்களை அவர்களுக்கான நிலைநாட்டுவதற்கான ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருக்கு. அதை வந்து இங்க நிறுவனம். அப்ப இங்க இருக்கக்கூடிய பண்பாடு கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒழிச்சு கட்டிடணும் அப்படிங்கிற அப்படிப்பட்ட ஒரு பக்தி இருக்கு இல்லையா, ஒரு கலாச்சாரம் இருக்கு இல்லையா, அந்த பக்தி கலாச்சாரத்தை தான் இவர்கள் வந்து இப்ப கொண்டு வர நினைக்கிறாங்க. அதை வந்து மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இயல்பான பண்பு கலாச்சாரம் பழக்க வழக்கம் இதை பூரா வந்து இதெல்லாம் வந்து தவறு, பக்தினா இப்படிதான் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை உருவாக்குவார்கள். பார்ப்பனிய கலாச்சாரத்தை மக்கள் மத்தியிலே நிறுவுவதற்கான ஒரு வழியாகத்தான் இந்த கும்பல் வந்து இன்னைக்கு மாநாடு நடத்துது.
பாஜக, Hindu Munnani போன்ற சங்க பரிவார அமைப்புகள் என்பது எந்த நீதிமன்ற உத்தரவுகளுக்கும் சட்ட ஒழுங்குகளுக்கும் சட்ட நடைமுறைகளுக்கும் கட்டுப்பட்டதல்ல. அவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள். அதற்கு உதாரணம் தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக Thiruparankundram த்தில் நடைபெற்ற பிரச்சனைகள். அந்த பிரச்சனையில் Thiruparankundram மக்கள் ஒற்றுமையாக பணியாற்றினார் இருந்தார்கள், இணைந்து பணி இருந்தோம். ஆகையால் இங்கு ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்க அவர்களால் முடியவில்லை. ஆகையால் மீண்டும் மீண்டும் Tamilnadu டிலே ஏதாவது ஒரு பகுதியிலே மதத்தை மையப்படுத்தி ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தான் இந்த மாநாடை நடத்துகிறார்கள்.
இவருடைய இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய இலக்கு இந்த ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல்ன்றாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு அப்படிங்கிறதை கொண்டு ஒரு நிறுவனம். அப்ப இங்க இருக்கக்கூடிய பண்பாடு கலாச்சாரத்தை உடனே மாத்திட முடியாது இல்லையா, அந்த கலாச்சாரத்துக்கு மக்களை பழக்கப்படுத்துங்கிறதா இந்த இலக்கோட தான் இவங்க வேலை செஞ்சிருக்காங்க. சரி, இப்ப நாங்க இதுல வந்து நீங்க கேட்கலாம், நீங்க கம்யூனிஸ்ட் தானே, இல்ல நீங்க நாத்திகர் தானே, நீங்க வந்து நீங்க உங்களுடைய இலக்கு என்ன அப்படின்னு. நாங்க எங்களுடைய இலக்கை பொறுத்தவரை ஒரே விஷயம் தான் சொல்றோம். இங்க யதார்த்தம் என்னவோ அதை நம்ம வந்து இருக்கணும். மக்களுடைய வழிபாட்டு உரிமையா இருக்கட்டும், நேர்த்திக்கடனா இருக்கட்டும், எது இங்க யதார்த்தமா நேச்சரா இருக்கோ அந்த நேச்சர் யதார்த்தத்தை அப்படியே இருக்க வைக்கிறது, அதை பாதுகாக்கிறது, அதை வளர்த்தெடுப்பது, அந்த விஷயத்தை நாம் உருவாக்குவது அப்படிங்கிறது தான் எங்களுடைய இலக்கு. அந்த அடிப்படையில தான் இந்த மாநாட்டினுடைய சதி திட்டத்தை எதிராக நாம் ஒன்றிணைய வேண்டும்.
பொதுமக்களே, நீங்களும் இந்த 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 காவி உடைய காவிக்காரர்கள் வந்து மிக உஷாராக இருங்கள். Thiruparankundram பகுதி பொதுமக்களை எந்த விதத்திலும் மெமரிசம் பண்ணி உங்களை வந்து அந்த செயல் செய்யறோம் இந்த செயல் செய்யறோம்னு சொல்லி ஏமாற்று வேலைகள் செய்யக்கூடிய இந்த காவி நிர்வாகங்களை பார்த்தியா உள்ள நுழைய விடாதீங்க. இந்த காவி நிர்வாகத்துக்காரர்களை ஓட ஓட விரட்டி அடித்தால்தான் நம் நாடு வந்து மத கலவரம் இல்லாத நாடாகவும் மத நல்லிணக்க நாடாகவும் திகழும்.
இந்த மாநாட்டுக்கு செல்வோருக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களா இருக்கட்டும், இல்ல தமிழர்களா இருக்கட்டும், இல்ல ஆர்எஸ்எஸ் பிஜேபியை சேர்ந்த ஆதரவாளர்களாக இருக்கட்டும், இவர்கள் கண்டிப்பாக நீங்கள் யோசிக்க வேண்டும்.
மதத்தின் பேரிலே இவர்கள் சொல்லக்கூடிய அத்தனை கோரிக்கைகளும் கோஷங்களும் வெற்று கோஷங்கள் என்பதை கடந்த கால வரலாறுகள் சொல்கிறது. அவர்கள் இதுவரை ஆண்ட உத்தரப்பிரதேசம் உட்பட குஜராத் உட்பட பல இடங்களிலே அவர்கள் கோயிலின் பெயரால் எவ்வளவு கொள்ளையடித்தார்கள் என்பது வரலாறு. அதே முறையை Tamilnadu டில் பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அது வெற்றி அடையாது. ஆனாலும் சில அரசு அதிகாரிகள் அவர்களின் கைப்பாவையாக செயல்படுகிறார் என்பது வெட்ட வெளிச்சம். இதை அகற்றுவதற்கு Tamilnadu அரசு கண்காணித்து அந்த மதவாத சக்திகளோடு கைகோர்த்திருக்கும் சில அதிகாரிகளை கண்டுபிடி கண்டுபிடித்து அவர்களை மாற்றப்பட வேண்டும் என்பதும் இந்த நேரத்திலே கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன்.
இவர்களுக்கான இலக்கு என்பது நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்களை ஒழித்து கட்டுவது. அப்ப நம் இந்த இது இன்னைக்கு நேரத்து இல்லை, குறிப்பாக நமக்கு ஒரு நீண்ட நெடு ஒரு பாரம்பரியம் இருக்கு. சமீபத்துல கீழடி அகழாய்வை பத்தி நீங்க பார்த்துருப்பீங்க, அது ஒரு முக்கியமான ஒரு பங்காற்றி இருக்கு. நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் நாம் அதிலிருந்து கற்றுக்கொள்வோம். இந்த குறிப்பா ஆரிய பார்ப்பன கலாச்சாரத்துக்கு எதிராக நாம் களங்காண்போம். ஆர் எஸ் எஸ் Hindu Munnani பாஜகவினுடைய இந்த ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாட்டின் சூழ்ச்சியை நாம் முறியடிப்போம். வாருங்கள் தோழர்களே, நன்றி.